அரசாங்கம் தான் நடத்திட்டு அப்படி அரசாங்கம் நடத்திக்கிட்ட பொழுது மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதை தட்டி மத்திய அரசு கேட்க வேணும் இல்ல நீங்க நீங்க எந்த வித கடிதமும் எதுக்கு எழுதவில்லையே மத்திய அரசத்துக்கு ஏ இந்த சுரங்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் எந்த கடிதமும் மத்திய அரசுக்கு எழுதவில்லை என்று எக்ஸ் வலைதளத்துல மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் வந்து வெளியிட்டு அதுக்கு என்ன பதில் கொடுக்க போறீங்க

படுக்கைகள் உள்ளிட்ட தொல்பரு நினைவு சின்னங்கள் பிரபலமானது என்று குறிப்பிட்டு தற்போது பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளதாக சுரங்க ஏலம் விடப்பட்டுகின்றது குறிப்பிட்டு தற்போது பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளதை சுரங்க ஏலம் விட்டிருப்பதற்கு இந்த ஆண்டு பிப்ரவரி மாதமே எழுதியிருக்கலாம் இதை வந்து இப்போ எழுதியிருக்க பதிலாக ஆரம்ப காலகட்டத்திலே இந்த சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்த பள்ளி கோருகின்ற போதே இந்த விவரத்தை மத்திய அரசுக்கு எழுதப்பட்டிருந்தால் இந்த ஏலத்தை தடுத்து நிறுத்தியிருக்கலாம் இந்த டங்ஷன் சுரங்கத்தால் பாதிக்கப்படக்கூடிய வேலூரை சுற்றியுள்ள சுமார் இருபத்தஞ்சு கிராமங்கள் நவம்பர் மாதம் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் டங்ஷன் சுரங்க அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதையும் இந்த மாவட்ட ஒரு கருத்தை கேட்டுக்கிட்டு சொல்லட்டு இல்லை அவை ஒரு கருத்தை கேட்டுக்கிட்டோம்

அந்த டாக்குமெண்ட்ஸ் பூரா அந்த தீர்மானத்தில் வராது உங்களுக்கு அது தேவை என்றால் நீங்கள் வேறு தனி தீர்மானம் போட்டோ அந்த அப்டோக்டர் கேட்கலாம் ஆக இவர் என்ன சொல்லுவாங்க தீர்மானத்தில்ன்னா மைய கருத்தை தான் சொல்லுவாங்க அவர் சொன்னார் இங்கே வந்துட்டு நீங்கள் வைக்கல போனதாரு இந்த ஏல விடும் அதிகாரத்தை அவங்க அவங்க ஒரு மைனர் அண்ட் மினரல் டெவலப்மெண்ட் ரெகுலேஷன் ஆக்ட் அதான் எம்எம் டி டி ஆர்னு சொல்லுவாங்க அந்த ஆக்ட்டை ஒரு திருத்தத்தை அவங்களே பண்ணிட்டாங்க யாரும் கேட்குற திருத்தத்தை பண்ணிட்டு என்ன செய்கிறாங்கன்னா அந்த கனிமத்தை அந்த ஜங்க்ஷனு ஏழம் வீடுகள் அதிகாரம் அது என்ன சொல்கிறாங்க அதை திருத்துவிட்டு நமக்கு சொல்றாங்க ஏழம் வீடுகள் அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு மட்டுமே உண்டு இதை விட கேவலன் எல்லார் சொல்கிறாங்க ஒன்றிய அரசால் தேர்வு செய்யப்படும் ஏலதாருக்கு சுரங்க குத்தகை வழங்கும் அதிகாரம் மட்டுமே மாநிலத்துக்கு உண்டு ஆக ஆண்டான் அடிமை சுயமரியாதைக்காக கூட்டப்பட்ட சவால் இது கனிம மட்டும் போல நம்முடைய மானமே இதில் போச்சு ஆக நான் ஏழை விட்டுடுவேன் ஏழை விட்டவனுக்கு இந்துஸ்தான் டைம்ஸ் சொல்லுவேன் அவனுக்கு நீ மரியாதையா அவனுக்கு கொடுன்னு சொன்னா இவங்க என்ன எஜமானா மத்திய சர்க்கார் மாநில சர்க்கார் ஏவல் அவனுக்கு கை கட்டி நிக்க வேலைக்காரனா அந்த அதிகாரத்தோடு போட்டிருக்காங்க சட்டத்தை இந்த சட்டம் தெரிவிச்ச உடனே நான் மூணு பத்து ரெண்டாயிரத்தி மூணு அன்று ஒன்றிய சுரங்க அமைச்சருக்கு உடனே கருதி எழுதின விபரமா எழுதினீங்களா கேட்கறீங்களா விபரமா நில உரிமைகள் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளதால் வி ஆர் ஓனர் ஆப் திஸ் லேண்ட் மேற்படி சட்ட திருத்தம் உரிமைகளை பறிப்பது போல் ஆகிறது இதை விட என்ன சொல்றது எனவே முக்கியத்துவம் மற்றும் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த கனிமங்களை கிரிட்டிக்கல் அண்ட் மினரல்ஸ் சுரங்க குத்தகை அனுமதி வழங்கும் அதிகாரத்தை மாநில அரசுக்கே அளிக்கபடி கேட்டுக்கொள்கிறேன் இதுக்கு மேல் என்ன சொல்றது ஒரு மரியாதைக்கு தான் மரியாதை சொல்ல முடியும் அடுத்து நீங்கள் சொல்கிறீங்க என்ன செய்கிறீங்கன்னு இதெல்லாம் அப்புறம் அவங்க அதே திருப்பி சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க எங்களுக்கு தான் அதிகாரம் உண்டு நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒத்துழைங்க அப்படின்னு கேட்டு விட்டுட்டாங்க உடனே அதுக்காக ஒரு இந்த இவர் மற்ற புத்தகை பார்க்குறதா நிலைமை இப்படி இருக்கும்போது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் இதில் பார்க்கணும் நாம் சொன்னது தப்பாக ரைட்டான்னு மினரல் எக்ஸ்போரேஷன் கார்பரேஷன் லிமிடெட் அவங்க கேட்டாங்க என்ன பாதிப்பு தெரிவிக்கும் இந்த பகுதியில் அரிதாப்பட்டி கிராமத்தில் சாரி நிலமும் மீனாட்சிபுரம் கிராமத்தில் ஐம்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி எட்டு எக்டர் நிறமும் பல்லுயிர் தரமாக வரையறுக்கப்பட்டுள்ள என்ற விவரத்தை புள்ளியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையாளர் அவர்களுக்கு நாங்கள் ஆணையாளர்களுக்கு இவங்களுடைய யாருக்கு மினரல் எக்ஸ்பர்ட் அடித்தோம் எங்க நாம் தப்பான்னு கேட்டாங்க அதை கேட்கப்பட்டவர்களை அதுக்கு அது கூட தள்ளிட்டு அவங்க ஞாய்கம்பட்டியில் இருபத்தி நாலு ரெண்டு அறுபத்தி ரெண்டு ஒன்றிய விட்டுட்டாங்க விட்டுட்டு சொல்றாங்க இந்துஸ்தான் கிரிமினத்துக்கு தகுதியான ஏலமாக கருதி இருக்கிறோம் அரசு அறிவிச்சு சுற்றுச்சூழல் கொடுன்னு கேட்டாங்க அந்த நேரத்தில்தான் அந்த சுற்றுச்சூழல் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்க உறுப்பினர் சார் முகிலன் அவர்கள் சில நாய்க்கன்பட்டி பகுதியில் சங் சர் தன்மை உரிமத்தை வழங்குவதை எதிர்த்து அதுக்கு மேலே கொண்டு போய் ஒரு தீர்மானத்தை அவர்கள் கூட கொடுத்தாரு இவ்வளவு நடந்து முடியலை அப்போ கேட்கலைன்றதுக்கு அப்புறம் தான் நம்முடைய முதலமைச்சர்கள் நான் முதல் பிரதமருக்கே ஒரு கடிதத்தை அற்புதமாக எழுதினார் இதுவாது சுரங்க டங்ஷனத்தை கைவிடவே ஒன்றிய சுரங்க அமைச்சருக்கு அறிவுறுத்துமாறு ஒன்றிய நான் ஒன் அந்த அமைச்சர்கள் தலைவர் என்ன எழுதுகிறார் முதல்வர் என்னதான் பிரதமருக்கு எழுதுகிற கடிதத்தில் இந்த பகுதியிலே டங்ஷன சுரங்கத்தை திட்டத்தை கைவிட ஒன்றிய சுரங்க அமைச்சருக்கு அறிவுறுத்துமாறு மாண்பில் தமிழக முதல்வர் தனது இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி நாலு கடிதத்தில் குறிப்பிட்டு பிரதமருக்கு அடைய வழங்கினார் பிரதமரும் பேசாமையிட்டார் ஏ இந்துஸ்தான் லிமிடெட் வேதாந்தா பிரபாகரம் ஆகியனால நாங்கள் எல்லாத்தையும் செய்யாமல் நாங்கள் செய்திருவோம் நீங்களே என்ன பேசும்போது சொல்லுங்க தெரிய வருகிறது தெரிய வருகிறது ஏன்னா உங்களுக்கு மெட்டீரியல் இல்லை பெரியவருக்குன்னு இருக்குது ஏன் உன்னை தப்பாக நான் சொல்லல நீங்கள் முதலமைச்சர் வந்துங்க நிர்வாகத்தில் அப்படிதான் இருக்கும் ஒரு தீமானத்தை போடுவோம் அவ்வளவுதான் மாண்முக எதிர்கட்சி தலைவர் அவர் மாண்முக பேரவைத் தலைவர் இல்லை ஒரு மூத்த உறுப்பினர் தன்னுடைய பேச்சில் நிறைய சர்ச்சுன்னு சொன்னார் நாங்கள் கேட்குறதே நீங்கள் கடிதம் எழுதிருக்கிறீங்க என்ன ஊருன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்

என்ன செஞ்சீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள் நான் கூட எதிர்கட்சி ஒரு ஆதார பேச மாட்டார் என்று அமைதியாக இருந்தார் ஆனால் இப்போது நான் விவரத்தை கேட்டு ஆதாரத்தோடு சொல்கிறேன் எங்களுடைய நாடாளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக அதை எதிர்த்திருக்கிறார்கள் அது மட்டுமல்ல அங்க போராட்டத்தில் ஈடுபட்ட நேரத்தில் அந்த மாவட்டத்தில் அமைச்சராக இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்கள் நேரடியாக சென்று அவர்களுக்கு இந்த போராட்டத்தினுடைய தன்மையை பறித்து அறிந்து கொண்டு அதை நிறுத்துங்கள் உங்களுக்கு ஆதரவாக இந்த அரசு இருக்கும் என்று சொல்லி அதற்கு பிறகு முதலமைச்சரே கடிதம் எழுதியிருக்கிறார் என்ற விவரத்தையும் சொல்லி சட்டமன்றத்தில் இது போன்ற தீர்மானத்தை நான் கொண்டு வரப்போகிறோம் என்பதையும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறது சொல்லி அதற்கு பிறகுதான் இந்த தீர்மானம் வந்திருக்கிறது என்பதை நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அவை முன்னவர் எதிர்கட்சி தலைவர்களோட திமுக எதிர்க்கு விடலைன்னு சொல்லலை தெரியறதுன்னு தான் சொன்னார் எதுக்கு விட்லீங்கன்னு தெரிகிறது அதையே சொல்கிறதில்ல சரிங்களா சார் மாண்புக எதிர்க்கை தலைவர் மாண்புக பேரவைத் தலைவர்களே நீங்கள் கடிதம் எழுதியிருக்கிறீங்க அதில் என்ன வாசனை எங்களுக்கு என்ன தெரியும் என்ன விவரம் தெரியும் அதனால் தான் தெரிய வெறியதுன்னு சொல்கிறேன் அது ஒரு பொருள் தெரிஞ்சதான சொல்ல முடியும் நீங்க கடிதம் மத்திய அரசு எழுதி இருக்கிறீங்க என்ன ஊர் எழுதி எங்களுக்கு எப்படி தெரியும் அதாவது மத்திய அரசு உங்களுக்கு பதில் கடிதம் கொடுத்துருக்காங்க அதாவது என்ன ஊர் இருக்கு இப்ப பிரச்சனை வர நாடி நீங்க பேசுறீங்க அந்த பிரச்சனை எங்களுக்கு ஆழம் தெரிஞ்சிருக்க வேணும்ல எதிர்கட்சிக்கு அதை நீ வெளிப்படுத்தலையே நிறைய கடிதங்கிறது இது முக்கியமான பிரச்சனை மக்களுடைய பிரச்சனை மக்கள் வாழ்வாதார பிரச்சனை மக்கள் பாதிக்கப்படுகின்ற பிரச்சனை அப்படி பிரச்சனை வருகின்ற பொழுது நீங்க தனி தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது அந்த விவரம் எதிர்க்கட்சிக்கு தெரிய வேணும் இல்ல மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேணும் இல்ல நீங்கள் தனி தீர்மானம் பண்ணால் தான் நிறைவேற்றலாம் ஆமாம் போட்டு நாங்கள் போகணும் எதையுமே சொல்லக்கூடாது எதையும் விளக்க கேட்கக்கூடாது வெள்ளவராயம் அவளை முன்னவராதிங்க உட்காருங்க இல்லை கோடாதிங்க சார் நான் எழுதிய கடிதத்தில் என்னென்ன தெரிவித்தேன் என்று அதை சொன்னேன் வான்ப முதலமைச்சர் எழுதிய கடிதத்தில் இந்த ரஞ்சன் தயை அந்த இன்சான்கள் கொடுக்கக்கூடாது என்று அந்த அமைச்சருக்கு அறிவுறுத்தங்கள் என்று அவர் கடிதம் எழுதினார் பிரதமருக்கு அந்த கடிதம் இருக்கிற ரெண்டு சரத்தையும் கூட்டம் சொல்லிட்டேன் நீ இதுக்கு மேல என்ன வேணும் அது காப்பி வேணும் வா மாண்புகி எதிர்க்கட்சி தலைவர்கள் மாண்பு தலைவர்களே இது ஒரு முக்கியமான பிரச்சனை அங்க இருக்கிற மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை அதை தான் நான் முன்னே அங்கே இருந்து நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அதாவது பிப்ரவரி மாசமே ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு விட்டது பத்து மாசம் என்ன பண்ணீங்க அரசாங்கம்தான் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க அப்படி அரசாங்கம் நடத்திக்கிட்ட பொழுது மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதை தட்டி மத்திய அரசுல கேட்க வேணும்ல நீங்க நீங்க எந்த வித கடிதமும் எதுக்கு எழுதவில்லையே மத்திய அரசுக்கு இந்த சுரங்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டுமென்று எந்த கடிதமும் மத்திய அரசுக்கு எழுதவில்லை என்று எக்ஸ் வலைத்தளத்துல மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க அதுக்கு என்ன பதில் கொடுக்க போறீங்க உடைய எதிர்ப்பு தெரிஞ்சுக்கலையே அந்த பிரச்சனையும் வந்திருக்காத நாங்க தடுத்து நிறுத்தணும் அவர் சொல்றாரே விதம் இல்லை இவ்வளவு வேகமாக பேசிவிடுவதற்கு காரணத்தால் இதை சாதித்து விட்டோம் என்று நீங்கள் நினைத்திவிட வேண்டாம் நிச்சயமாக சொல்கிறேன் உறுதியாக சொல்கிறேன் நாங்கள் அப்போது தொடர்ந்து கடிதம் எழுதியிருக்கிறோம் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் எங்களுடைய குரலை நாடாளுமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறோம் அது மட்டுமல்ல போராட்ட கலவரத்தில் ஈடுபட்டிருக்கோம் திருப்பை கூட என்னுடைய அமைச்சர் பேசுகிற போது இது போன்ற தீர்மானம் அவைகளை சட்டமன்றம் கொடுக்கிறதற்கு கொண்டு வருவோம் என்று சொல்லி தான் தெளிவுபடுத்தி இருக்கிறோம் கடிதத்தை எழுதுகிற போது அவ்வப்போது செய்தி குறிப்பு செய்தி வெளியிடுக்கிற தலைப்பில் பிரதமருக்கு முதலமைச்சரி இந்த சம்மந்தமாக கடிதம் எழுதியிருக்கிறார் அந்த செய்தி எல்லாம் வெவ்வேறு ஒரு தெரியவில்லை தெரியவில்லைன்னு சொன்னார் என்ன புரியவில்லை என்பது மாண்புகு எதிர்க்கட்சி தலைவர் மாண்பு பாண்பு பேரவைத் தலைவர்களே மாண்பு முதலமைச்சர் நான் சொன்ன கருத்தை தவறாக புரிஞ்சுவிடுறேன் மாண்புக நீர்வளத்துறை அமைச்சர் மத்திய சுரங்கத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதம் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதத்தை நான் குறிப்பிட்டேன் இந்த ரெண்டு கடிதம் வெளியில் சொல்றான் மாண்பு பாரத பிரதமருக்கு மாண்பு முதலமைச்சர் எழுதிய கடிதத்தில் நீங்கள் இந்த சுரங்க ஏலத்தை ரத்து செய்யும் கேட்டுக்கிறீங்க அந்த இது வந்து சுரங்கத்துறை அமைச்சது போய் சுரமத்துறை சுரங்கத்துறை சொல்லி இருக்கிறாங்க என்ன நாங்க ஏழை விடுவதற்கு ஒப்பந்த புள்ளி கோரணும் அப்பறது பத்து மாசம் இருந்தது ஏன் இதை தடுத்து நிறுத்துவதற்கு நீங்கள் எந்தவித தகவலும் மத்திய அரசு கொடுக்கவில்லை வெளியிட்டு முதலமைச்சர்

இந்த அறிவு வெளி வந்து ஒப்பந்தம் வெளியிட்ட பிறகு டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் உள்ள கோரப்பட்டு பத்து மாத காலமாக நீங்கள் எங்களுக்கு எந்த தகவலும் கொடுக்கப்படவில்லை அப்படி என்று எக்ஸ் ஓ மு முதலமைச்சர் எழுதிய கிடைத்திருக்கு எக்ஸ் ஓ வலை அவ மத்திய அரசு வரலத்துறை அமைச்சகம் கொடுத்துருக்குது அதுதான் நான் கேட்குறேன் நீங்க சொல்லிட்டா நீங்கள் அமைச்சர் எழுதினா முதலமைச்சர் எழுதுகிறார் அவங்க என்ன கழிவு எழுதுகிறாங்க அப்படின்னு கே எனக்கு இப்படி தெரிஞ்சிருந்தா அந்த போஸ்ட் ஆஃபிஸ் முதலோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஒன்றிய சுரங்கத்துறை அமைச்சர் அளித்த பதிலில் உரிய சட்ட திருத்தங்களை மேற்கொண்ட பிறகே இந்த ஏலம் விழுவதாகவும் தேசிய அளவிலான தேவைகளை கருத்தில் கொண்டு மாநில அரசுகள் இந்த கொள்கைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார்

ஆனால் கிடைக்க நேரத்தெல்லாம் பயன்படுத்தி அது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம் நாடாளுமன்றம் கூடுகிறது அதற்கு விரைவு அங்கே அவையை ஒத்தி வைக்கப்படக்கூடிய சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்க தவிர தொடர்ந்து நடந்துகிட்டு இல்லை இது எதிர்கட்சி தலைவர் அவர்கள் பத்திரிகையிலையும் படிச்சிருப்பார் நினைக்கிறேன் திடீர்னு ஒரு நாள் ஒரு நூறு பில்ல பாஸ் பண்ணி விட்டுருந்தாங்க நாடாளுமன்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் கனிம திருத்த சட்டத்தை கொண்டு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இப்ப இல்ல பேரத்தில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம் எதிர்ப்பு தெரிவிக்கல தவறான தகவலை இங்கே பதிவு பண்ணிக்கணுங்க அதை நான் அதுக்கு தெளிவுபடுத்திட்டேன் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம் திமுக சார்பில் அங்கே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம் சரி மாணவ பேரவைத் தலைவர்களே மாநிலத்தினுடைய உரிமை பறிபோகின்ற பொழுது அதற்கு ஏற்றவாறு நாடாளுமன்றத்திலே நம்ம நாடாளுமன்றம் அழுத்தம் கொடுத்திருக்கணும் அவை ஒத்துவிக்கின்ற அளவுக்கு அழுத்தம் கொடுத்தா தான் அது நடக்கும் சட்டம் நிறைவேறியாச்சு சட்டம் நிறைவேற பிறகு நீங்க தீர்மானம் கொண்டு வந்து என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க

டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு பத்து மாத காலமாக என்ன செஞ்சீங்க எதுவுமே செய்யலையே இப்ப எடுக்கிற நடவடிக்கை அப்பவே எடுத்திருந்தா இதை தடுத்து நிறுத்தி இருக்கலாம் சொல்றேன் அது மட்டும் இல்ல ஒரு சட்டத்தை ஒரு சட்டம் மத்திய அரசு கொண்டு வருகின்ற பொழுது மானிய உரிமை பாதிக்கப்படுகின்ற பொழுது அங்க அழுத்த கொடுத்து ஆகணும் அதுக்கு எம்பி போறாங்க

எதுக்கும் பணியாத காரணத்தால் தான் இந்த மன்றத்துக்கு வந்து இந்த மன்றமே இதை திட்டத்தை எதிர்க்கிறது ஆதரிக்கிறது கொண்டு வந்திருக்கோம் நீங்க இப்போ என்ன சொல்றீங்க தேவையில்லாத ஒன்று தானே சுரங்கம் வரக்கூடாது இல்லையா அப்படின்னா தீர்மானத்தை ஆதரிங்க இல்ல சுரங்கிட்டா ஆதரிச்சு எதிர்க்க தலைவர் அவர்கள் நான் உங்கள் தலைவர்களே இதுவரை அலட்சியமா இருந்துவிட்டு இப்படி பதில் சொல்வது சரியல்ல ஏனென்றால் ஒரு அரசாங்கம் அவப்போது விழித்துக்கொண்டு மக்களுக்கு பிரச்சனை அலட்சியமாக இருந்தது சொல்றான் எந்த விதத்திலும் இந்த திமுக ஆட்சி அலட்சியமா இருந்தது இல்ல பொது மக்களுடைய பிரச்சனை பொறுத்தவரைக்கும் நான் இது வரைக்கும் அது கிடையாது அலட்சியமா இருந்ததுங்கிற அவை குறிப்பிலிருந்து நீக்கிறேன் அலட்சியம் வேண்டாம் நான்கு பேரை தலைவர்களே

ஒப்பந்த புள்ளி விடுகின்ற பொழுதே கடிதியில் இருந்தால் நிறுத்தப்பட்டிருக்கும் இரண்டாவது முதலமைச்சர் ஒன்றிய ஒன்றிய அரசு விஷயத்துல ஏலம் விட்டு விட்டு விட்டுவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார் இந்த அரசை பொறுத்தவரை நிச்சயமாக சொல்கிறேன் ஏலம் விட்டாலும் சரி நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு அதற்குரிய அனுமதியை தருவதற்கான வாய்ப்பே கிடையாது

நடவடிக்கை மேற்கொண்டிருந்தால் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்க மக்களும் போராடி இருக்க மாட்டாங்க அதைத்தான் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வர அது மட்டும் இல்ல பாண்மிகு அவை பாண்மிகு எதிர்க்கட்சி தலைவருக்கு உரக்கமா பேசுறாரு நானும் பேசிடுவேன் ஏற்கனவே இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் முயற்சி எடுத்து மத்திய சர்க்காருக்கு தெரிவித்து அவர்கள் கலாக்காதல ஆன காரணத்தால் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம் மாண்புகள்

இந்த ஒன்றிய அரசு ஏழை விடுவதாக இருந்தாலும் ஒருபோதும் தமிழக அரசு அனுமதிக்காது இதை ஒருபோதும் அனுமிக்காதுன்னா அந்த சட்டமன்ற உறுப்பினரும் என் கூட வந்திருந்தாரு ரெண்டு ஒன்றிய சேர்மன் வந்திருந்தாரு அந்த தீர்மானம் கிராம சபை கூட்டத்தில் அந்த தீர்மானம் நிறைவேற்றும் போது ஆணும் இருந்தோம் நாலு நாள் கழித்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய சங்கம் வணிகர் சங்கம் எல்லாரும் சேர்ந்து மேல ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நீங்க எல்லாம் சேர்ந்து ஒத்த கருத்து தானே ஆமா ஒத்த கருத்து தான் இல்ல இல்ல அப்போது வரும்போது மேலூர்ல ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் ஆர்ப்பாட்டம் நடக்கிற போது பல கிராமங்கள் இருக்கும்போது அந்த ஆர்ப்பாட்டத்துல நான் கலந்துகிட்ட அவர் சட்டமன்ற உறுப்பினரும் கலந்துகிட்டாரு எல்லாரும் கலந்துகிட்ட போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் நிச்சயமாக இது வராது அப்படின்னு வராதுகின்ற போது அந்த ஒட்டுமொத்த மக்களும் நீங்கள் சட்டமன்ற அப்போது சட்டமன்ற உறுப்பினர் நீங்க வந்து சட்டமன்றத்தில் நம்ம பெரிய பிள்ளை அவர்கள் எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வருவார் சொன்னார் உடனே நான் அந்த மைக்கை வாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எதிர்க்கட்சி தலைவர் மட்டுமல்ல எங்களுடைய முதலமைச்சர் ஒட்டுமொத்தமாக அனைத்து தரப்பு மக்களுடைய சார்பாக அனைத்து கட்சி சார்பாக அந்த தீர்மானத்தை அங்கே நிறைவேற்றுவார்னா அந்த கூட்டத்தில் கொண்டு வந்தேன் அதைத்தான் அந்த மக்கள் புறா நீங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரோம்னாங்க அப்படி தீர்மானம் கொண்டு வரும்னு எங்க முதலமைச்சர்கிட்ட சொல்லுவேன்னு சொன்னேன் உடனே கொண்டு வந்தாங்க மக்கள் அதை தான் விரும்பினாங்க மக்கள் ஒருபோதும் அங்க நாங்க ஒருபடி மண்ணை கூட அல்ல சொல்லி அங்க சொல்லிட்டு வந்தோம் அதே இதைத்தான் நாடாளுமன்றத்துல மதுரையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தனி தீர்மானம் கொண்டு வந்து அங்க தனியா ஒரு கோரிக்கை கொண்டு வந்து அதையும் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காருன்றது வந்திருக்கு எனவே அங்க மக்கள் எந்த பிரச்சனையும் இல்லைங்க முதல்ல இருந்துச்சு நாங்கள் தமிழ்நாடு சர்க்கார் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம் உத்தரவாதத்தை தந்ததற்கு பின்னால் எங்கேயும் போராட்டம் இல்லை அதை காப்பாற்றக்கூடிய அரசாக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார் உங்களுக்கு என்றைக்கும் பாதுகாப்பு கோயில்களையும் சரி விவசாயிகளையும் சரி அங்கே இருக்கக்கூடிய மக்களையும் பாதுகாக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கிறார் என்ற உத்தரவாதத்தை தந்து வந்திருக்கிறோம்

இந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது அது வந்தால் அதை தடுத்தே தீர்வோம் அதான் திரும்ப திரும்ப சொல்ற நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற வரையில இது நிச்சயமாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அனுமதிக்க மாட்டோம் அனுமதிக்க மாட்டோம் நன்றி மாண்புக தலைவர் நான்கு பேரவைத் தலைவர்களை எதிர்க்க சென்ற முறையில் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது எங்களுடைய கடமை அந்த அடிப்படை தான் சொல்றேன் நீங்க அலட்சியமா இருந்த காரணத்தினால்தான்

ஒரேன் முதலமைச்சர் இந்த மாபெரும் சபையில் மூன்று தரும் நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் மத்திய சர்க்காரே அதை கொண்டு வருவது என்று சொன்னாலும் சரி அதை நான் இங்கு நடத்தப்பட மாட்டேன் என்று பிரகடனப்படுத்தி இருக்கிறார் இந்த பிரகடனத்துக்கு பிறகு கூட நீங்கள் சந்தேகிக்கிறீர்கள் என்று சொன்னால் இதை விட நீங்கள் வேதாந்தாக்காக நேரடியாக பேசி விடலாம் மாண்புக்கு எதுக்கே தலைவர் ஆண் வேற வைத்தவர்களே அந்த நிறுவனத்திற்கு ஆதாரமா எப்படி எங்களுக்கு அச்சம் ஏற்படுது ஏன்னா பத்து மாசம் கிடப்பல போட்டிருக்கீங்க இல்ல